அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் balu palanivel பேசுகிறேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பென்னாகரம் தாலுக்கா, அதாவது தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுக்கா, பென்னாகரத்திலிருந்து பெரும்பாலை அப்படின்னு சொல்கிற இடங்க. அதாவது பென்னாகரம் டு மேச்சேரியில் உங்களுக்கு 25வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மேச்சேரியிலேருந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு சரியாக நாங்கள் சொல்கிற சைட் வந்து 25வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பென்னாகரத்துலேருந்து வந்தாலும் உங்களுக்கு 25 கிலோமீட்டரில் இது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து வந்தீங்கன்னா 40 கிலோமீட்டரில் வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா இது இங்கே இந்த மெயின் ரோடு இந்த ஜங்ஷனில் இருந்து இது பெரும்பாலுன்னு சொல்லப்படுற இடங்க. இங்கேருந்து சரியாக 5வது கிலோமீட்டரில் நாங்கள் சொல்லியிருக்கிற 3 ஏக்கர் நல்ல விவசாய பூமிங்க. நல்ல செம்மண், நல்ல தார் சாலை, நிலத்தினோட சுற்றிலும் தார் சாலை அமைஞ்சிருக்கக்கூடிய பாருங்கள். இந்தாண்ட மேச்சேரிக்கு உங்களுக்கு 18 கிலோமீட்ரு, அந்தாண்ட பென்னாகரத்துக்கு 25 கிலோமீட்ரு. ஆக இங்கேருந்து 5 கிலோமீட்ரு பாருங்கள் சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த சைட்டு தான் மொத்தம் 3 ஏக்கருங்க. இந்த அடி பம்பு, அதாவது போர்வெல் போட்டு இந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டு இருந்த பகுதிங்க. இது சரியாக உங்களுக்கு வந்து அதாவது 300 அடி, அதாவது 60 மீட்டர், அதாவது குறைஞ்சது ஒரு 100 மீட்ரு ஆழத்துலேயே தண்ணி, வடியாத தண்ணி இருக்கக்கூடிய இந்த போர்வெல் தாங்க இந்த இடம். இந்த போருக்கு பார்த்திங்கன்னா 300 அடி தான் போட்டிருக்காங்க. அதாவது 100 மீட்டர் ஆழம் தான் போட்டிருக்கு. இந்த 100 மீட்டர் ஆழத்துலேயே இந்த கிராமத்துக்கு போதுமான அளவு தண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இடம் தாங்க. இப்போ கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கிறதுனால இதில் தண்ணி யாரும் எடுக்கிறதில்ல. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு போர் போட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து பம்ப் செட் பண்ணி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மொத்தமாக உங்களுக்கு 3 ஏக்கர் விற்பனைக்கு தயார் நிலையில் இருக்குங்க. இந்த 3 ஏக்கரும் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது 5 HP service.
அந்த மேல் வால் பிடிச்சி டாப்பு வரைக்கும் போதில்ல, இந்த ரெண்டு வால் மாத்திரம்
இந்த 2 வால் மட்டும் எத்தனை கூட்டம், எத்தனை மூட்டை வந்துச்சு?
22 மூட்டை வந்துச்சு.
அப்பா, நல்ல விளைச்சல் இருந்திருக்குது. அப்போ ஆ ஆ தண்ணி கட்டினாங்களா இல்லை அப்படியே மேட்டு விவசாயம்?
நல்ல விளைச்சல். என்ன டாப்புன்னு செடிக்கு 50 காய். தண்ணி கட்டணும்
அந்த அதுலேருந்து எடுத்து தண்ணி கட்டினாங்க.
கிணத்துல.
கிணத்துல நல்லா தண்ணி இருந்துச்சா முதல்ல?
ஆ,
மழை காலத்தில் தண்ணி இப்பயும் நிற்கிதாட்டங்குது, மேலே மட்டத்துக்கு இருக்கும்.
மழை காலத்தில் மேலே வந்துடுது, மட்டத்தில்
வெயில் காலத்தில் தண்ணி அப்படியே வற்றி போயிடுது.
வற்றி போயிடுது.
ஆனால் கிணறு முதல்லேருந்து இவ்வளோ ஆழம் தானே, இல்லைன்னு கொஞ்சம் ஆழம் இருந்துச்சா?
அது கிணறுன்னா வேண்டிய ஆளை நான் கிணறு நானும் அந்த கிணத்துல இறங்கி 12 மூட்டை 13 மீட்டரில் வேலை செய்யும்போது மேலேருந்து ஒரு ஆடு விழுந்து அப்போ ஏறி வந்ததே தான்.
ஆ
அதுலேருந்து திருப்பி
யாரும் போய் அதில் உள்ளே போதில்ல.
போகலை.
ஆனால் தண்ணி எவ்வளோ இருந்துச்சு?
தண்ணி தான் அப்பய நேரத்துலேயே 2 3 4 20 அடி தண்ணி இருந்துச்சு.
தண்ணி நின்றுச்சு, 20 அடி தண்ணி தேங்கிச்சு.
அந்த வேசியில் 20 அடி தண்ணி
ஓஹோ, வறட்சி காலத்தில் கூட அவ்வளோ தண்ணி இருக்கும்.
இருந்துச்சு. கிணறு தூந்து போச்சு.
அது தூந்து போச்சு, எல்லாம் கிணறு தூந்து போச்சு.
தண்ணி இன்றைக்குமே இருக்காது.
இன்றைக்கி தண்ணி இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது.
இருக்குதா?
கம்மியாக இருக்குது.
ஆ.
பாருங்கள், அவர் சொன்ன விளக்கங்கள் படி இந்த இடத்துல வந்து மொத்தமாக இப்போது ஒரு கிணறு இருக்குங்க. அந்த கிணறு ஏற்கனவே நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு போதுமான தண்ணீர் வசதியோடு இருந்த இடம் தாங்க. அதுவும் ஒரு 100 மீட்டர் ஆழம் வரைக்கும் இருந்திருக்குங்க. அந்த கிணத்துல முழுசும் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி இறைச்சி பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தண்ணி மழை காலங்களில் நல்ல ஓடையோரத்தில் இருக்கனால தரை மட்டத்தில் தண்ணி கிணத்துலேருந்து கீழே தரையில் போயிட்டு இருந்திருக்கு. அதே போல் அவங்க அப்போல்லாம் கரண்ட் இல்லாத காலத்துலேயே ஏத்தம் மூலமாக இறைச்சி தான் இதை விவசாயம் பண்ணிருக்காங்க. இந்த நிலத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவில் மட்டுமே 20 மூட்டை கடலை, நிலக்கடலையும், அதாவது பட்டுப்பூச்சி வளர்ப்பும், பார்த்திங்கன்னா முருங்கை மரம், மாமரம், தென்னை மரம், இந்த மாதிரி எல்லா வகையான மரங்களும் வச்சு விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமியாகவும் நல்ல பழ மரங்கள் நல்லா விளைஞ்சிட்டு இருந்த இடமாவும் இந்த இடம் இருந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழத்துக்கு வெறும் செம்மண்ணாகவே இருக்குங்க. இந்த நிலத்தை சுற்றிலும் தார் ரோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தை பாருங்கள், இதை சுற்றிலும் பாருங்கள் தார் ரோடுங்க. இந்த நிலத்தினுடைய மேற்கு பக்கமும் முழுசாக தார் ரோடு, அதே மாதிரி உங்களுக்கு கிழக்கு பக்கமும் தார் ரோடு அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு செக் டேமும் அமைஞ்சிருக்குங்க. இதை ஒட்டி பாருங்கள், இது கிணறுங்க. இந்த கிணறு தான் குறைஞ்சது ஒரு 10-15 மீட்டர் ஆழத்தில் போயிருக்கு. இன்னும் ஒரு 15 மீட்டர் ஆழத்துக்கு கீழே இருந்திருக்கு. அந்த ஆழத்தில் இருக்கிற போது உங்களுக்கு நல்ல தண்ணி எப்பயுமே எடுத்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் நீண்ட நாளாக விவசாயம் பராமரிப்பு இல்லாதனால இதெல்லாம் மண்ணும் போல எல்லாம் இறங்கி இப்போ கொஞ்சம் தண்ணீர் இல்லாமல் வறட்சியாக பார்க்குறதுக்கு தெரியுதுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழத்துக்கு மேலே செம்மண்ணுங்க. நல்ல செங்கல் இருக்கக்கூடிய தகுதியான செம்மண்ணாக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் எந்த மாதிரி மரங்களை வேணாலும் வைக்கலாங்க. அதாவது பாக்கு மரம், தென்னை மரம், வாழை மரம், இதெல்லாம் அவர் சொல்லுவார் பாருங்கள். வாழை மரம் இதில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் 100 காய்களுக்கு மேலே விட்டுருக்கு. அதே மாதிரி பல்வேறு வகையான விவசாய முறைகள்லேயும் இது நல்லா சிறப்பாக செஞ்சிட்டு இருந்த இடத்த தான் இப்போ எதுவும் விவசாயம் பராமரிப்பு இல்லாதனால இந்த மாதிரி வெறும் காலி நிலமாக தெரியுதுங்க. இந்த இடம் இங்கிருந்து சரியாக 5வது கிலோமீட்ரு, அதாவது பெரும்பாலை அப்படிங்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய, அதாவது போலீஸ் ஸ்டேஷன், ஜிஹெச்சு, விஏஓ, மற்ற எல்லா ரெவன்யூவும் வந்து இங்கேருந்து பெரும்பாலை அப்படிங்கிற இடம் தாங்க இதனுடைய ரெவன்யூ ஏரியாங்க. அங்கேருந்து இந்த இடத்துக்கு சரியாக 5வது கிலோமீட்டர் தாங்க. இந்த 5வது கிலோமீட்டரில் தார் சாலை ஓரத்தில் உங்களுக்கு சுற்றிலும் தார் சாலையும் இந்த நிலம் முழுசும் 3 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தினுடைய ஓரத்தில் இந்த நிலத்து பட்டாவில் தான் இந்த தார் சாலையே அமைஞ்சிருக்குங்க. இந்த வசதிகளோடு கூடின இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு செக் டேமு பக்கத்துலேயே ஒட்டி ஒரு கிணறு, இது சர்வீஸ் 5 HP service இதில் இடையில போயிட்டுருக்கு. நீங்கள் மேலும் இதில் வந்து உங்களுக்கு மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி, 3 மாமரம், ஒரு 2-3 தென்னை மரம், 2-3 முருங்கை மரம், மற்ற பல்வேறு பழ மரங்கள், டிம்பர் மரங்கள்லாம் கூட இப்போ ரெடியாக இருக்குங்க. நிலம் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த வறட்சியில் கூட ஓட்டி நல்ல விவசாயம் பண்ண தகுதியான நிலமாக போட்டு வச்சுருக்குங்க. ஒரு சில பகுதி மட்டும் ஓட்டப்படாமல் பிய்ய மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிம்பர் மரத்தை வச்சுருக்காங்க. மீதி எல்லாம் வந்து நல்லா ஓட்டி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இருக்கிற மரங்களை எடுத்துகிட்டு நீங்கள் இதில் வந்து இயற்கையான விவசாய முறைகளையோ அல்ல பல்வேறு வகையான விவசாய முறைகளை, இயற்கை விவசாயங்களையோ, பழ மரங்களையோ, ஆடு மாடு பண்ணைகளையோ அமைச்சிக்கிறதுல நல்ல பாதுகாப்பான இடங்க. பாருங்கள், சுற்றிலும் விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. அதை ஆ பட்டு தறி போட்டிருந்த பட்டு குச்சி போட்டிருந்தாங்களா?
பட்டு மிளகாயி பட்டு பூச்சி அந்த கொட்டையில் போட்டு நானே பட்டு வளர்த்தி
ஆ வாழை என்ன மொந்த வாழை போட்டிருந்தாங்களா?
முந்தோலை போட்டு
மொந்த வாழை அதெல்லாம் காப்பு நல்லா இருந்துச்சு.
நல்லா காப்பு.
ஆ மரம் ஒரு மரத்துக்கு தாரில் ஒரு 50 காய் 60 காய் வருமா?
60 70 காய் 80 காய் இருந்துச்சு முந்தோலை.
இந்த மொந்த வாழை. ஆ அப்படிங்கப்பா.
100 காய் இருந்துச்சு பூ வாழையில்.
ஆ பூ வாழை அந்தளவுக்கு வருது.
அந்த அளவுக்கு பூ வாழை, தேன் வாழை எல்லாமே எல்லாமே போட்டு பயிர் பண்ணி ஏகம் முருங்கை மரம் ஒரு
ஆ ஆ வேறு என்னெல்லாம் பயிர் பண்ணியிருந்தாங்க? ஆ முருங்கை மரம் நிறையா இருந்திருக்க மாட்டேங்குது, எல்லாமே போயிடுச்சு. இப்போ 2-3 மரம் தான் இருக்குது.
போச்சு, உழவு ஓட்டதெல்லாம் மரம் தாங்கலாம்.
தாங்கலை. அதான் அதான் அதான்.
அந்த முருங்கையை வரைக்கல
இது முதல்ல பவர் இருந்துச்சா? அதுக்கு கரண்ட்டு கனெக்ஷன் இருந்துச்சா?
இதுக்கா இது நடேசன் வந்த பின்னால் தான் நான் கரண்ட் அங்கே கொம்பாடியூர்லேருந்து அப்போ அந்த கம்யூனிட்டி கட்சி மூலியமாக ஒரு ஆளுக்கு 10 10,000 ரூபா செலவு பண்ணி அங்கே ஒரு ரோடு அந்த கோயில் இருக்குது இல்லை, அங்கேருந்து கம்பம் கொண்டாந்தது.
ஆ பாருங்கள், அது வாங்கியிருக்காங்க அந்த கிணத்துல. ம் ஆ ம் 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 ஓகே. ஆனால் இப்போ அப்போ கரண்ட் இருந்துச்சு இங்கே, இதுக்கு மோட்ரு இருந்துச்சு.
Oil motor.
Oil motor வச்சுருந்தீங்களா?
ம் ம்
சரி சரி. ஆனால் பவர் வந்த வாட்டி எதுவும் மோட்ரு வைக்கல.
திருப்பி நடேசன் நாங்கள் என் கிணத்துக்கு எழுதும் போது இதுவும் எழுதுனது.
ஆ ஆ ஆ உங்களுது ஃப்ரீ சர்வீஸ் வந்துருச்சா?
என் கிணத்துக்கு வந்து பிரி சிரிச்சு வந்துருச்சு.
ஆ
நடேசன் போயிடும், நடேசன் வைக்கல. திருப்பி மறுபடியும் இவன் வாங்கின பின்னால் கூட அந்த பிரி சிரிச்சு இருந்துச்சு.
இருந்துச்சு. ஆ இவங்க வந்து வாங்கலை.
இவன் வந்து வாங்கின பின்னால் பிரி சிரிச்சு என் கிணத்துக்கு வந்தது, இதுக்கெல்லாம் வந்தது.
ஆ ஆ வாங்காமல் விட்ருக்காங்க.
இவன் வாங்கலை.
இது வெயிட்டிங்கில் இருக்குது.
ஆ
அதான் அதான் போனால் இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறத எடுத்துக்கலாம்.
ஆ
Right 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 right. ஆனால் இதில் எல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம் தான் இது.
ஆமாம்,
நல்ல மண் வளமாக இருக்கிறதுனால எல்லா விவசாயமும் பண்ணலாம்.
எல்லா விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது ஒரு நேரம் உடம்பு சரியில்லாத செத்தான்.
ஆ
அப்புறம் அவன் செத்த பின்னால் அதுங்க எல்லாம் சண்டை பண்ணிக்கிட்டு ஒன்று ஒன்று பிடிங்கிட்டு போச்சு.
அதான் அதான். ஒன்றும் இங்கே யாரும் வந்து உக்காந்து செய்யலை.
உட்காந்து யாரும் செய்யலை.
உழைச்சவன் இல்லாதனால மீண்டும் வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாம்.
அதான் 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 அதான். சரிண்ணா சரிண்ணா.